அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வ சஹபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். சலாத் என்னும் கருணையும் ஈடேற்றமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா யாரை படைக்கவில்லை என்றால் இந்த உலகையே படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ, அப்படிப்பட்ட எனது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வந்த சஹாபாக்கள் மீதும் இங்கு அமர் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாவதாக. இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அளவுக்கு மிஞ்சினால் அலைபேசியும் நஞ்சு. அல்லாஹ் நமக்கு வாழ்க்கையில் ஈஸியாக பல நன்மைகளை கொடுத்துருக்கான். அதில் ஒன்று தான் அலைபேசியும் தொலைபேசியும். இதன் மூலம் நம்ம பேசலாம், கல்வி கற்கலாம், அறிவை பெறலாம். ஆனால் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், அளவுக்கு மீறினால் நன்மையும் நஞ்சாக மாறும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களில் அதிகமானோர் இரண்டு அருட்கொடை விஷயங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஆ ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. முன்னொரு காலத்துலலாம் வந்து இபாதத் செய்ய நேரம் இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. ஆனால் இப்போ ஃபோன் யூஸ் பண்ண நேரம் இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறாங்க. இப்போ மனிதர்கள் வந்து ஓய்வு நேரத்தில் கூட இபாதத் செய்யாமல் ஃபோன் பார்த்தே அந்த நாளை கழிச்சிடுறாங்க. மறுமை நாளில் ஒரு அடியானுக்கு நான்கு கேள்விகள் கேட்கப்படும். அந்த நான்கு கேள்விகளுக்கும் அவன் ஆன்சர் பண்ணாமல் அவனோட கால்கள் எங்கேயுமே நகராது. அதில் ஒன்று தான் அல்லாஹ் கேட்பானா, உன்னோட இளமை காலத்தை நீ எப்படி கழிச்ச அப்படின்னு சொல்லி கேட்பானா. நம்ம எப்படி கழிக்கிறோம்? அந்த ஃபோன் பார்த்தே அந்த இளமை காலத்தை கழிச்சு முடிச்சிடுறோம். இப்போல்லாம் பாத்ரூம் போகும்போது, சாப்பிடும்போது, தூங்கும் போது, பாங் சொல்லும் போது, என் பயான் பேசும்போது கூட செல்ஃபோன் யூஸ் பண்ணி அதே சிந்தனையில் ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் துவாக்களையும் மறந்துடுறோம். உதாரணமாக தொழுகையில் கூட பாருங்கள், தொழுகைக்கு முன்னாடி அனுப்பிச்ச மெசேஜ் போயிடுச்சா, அவங்க பார்த்துட்டாங்களா, ரிப்ளை பண்ணிட்டாங்களா, ஒரே அந்த செல் சிந்தனையில் தான் இருக்கும். அல்லாஹ் சொல்கிறான், கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லஸீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன். நம்பிக்கையாளர்கள் திட்டமாக வெற்றியிட்டனர். அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் தங்களுடைய தொழுகையில் அவர்கள் உள்ளட்சமுடையவர்களாக இருக்கார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முகீரத் இப்னு ஷுஅபா அறிவிக்கிறார்கள், உங்களிடம் மூன்று காரியங்கள் அல்லாஹ் இருக்கின்றான். தேவையில்லாத பேச்சு பேசுறது, பொருளை வீண் விரயம் செய்கிறது, அதிகமாக கேள்வி கேட்கிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ வந்து நம்ம இந்த மூன்று காரியங்களுமே வந்து இந்த செல்ஃபோனால நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதே போல் ஒருத்தவங்களுக்கு ஃபோன் போட்டோம்னா மூணு தடவைக்கு மேலே ஃபோன் போடக்கூடாது. அதுவுமே வந்து கேப் விட்டு கேப் விட்டு தான் போடணும். ஏன்னா அவங்க வந்து தூங்கிட்டு இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட அவசிய சுய தேவையில இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு கற்றுத்தந்த வழிமுறை என்னன்னா, ஒருத்தவங்களை சந்திப்பதற்காக அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா மூன்று தடவை சலாம் சொல்லணும். அந்த மூன்று தடவைக்குமே அவங்க பதில் அளிக்கவில்லை என்றால் அங்கேருந்து கிளம்பி வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் வந்து செல்ஃபோனுக்கும் பொருந்தும். அதே போல் நான் செல்ஃபோனில் பேசுகிற பேச்சும் அளவோடு தான் இருக்கணும். அன்லிமிட்டெட் காரணத்தினால அளவு அளவுக்கு அதிகமாக பேசக்கூடாது. இதனால் மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் உள்ள மெஹபத் கூட போயிடும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பேசினா நல்லதை மட்டும் தான் பேசணும், இல்லைன்னா வாயை மூடிட்டு அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நல்லது கூட சூழ்நிலையை அறிஞ்சு தான் பேசணும். சிலர்கிட்ட இருக்க தவறே தான். முக்கியமான விஷயங்கள் பேசுறதுக்காக கூடப்பட்டிருக்கும் சபையில் இருந்துட்டு ஃபோன் பேசுறது, மெசேஜ் அனுப்பிச்சு அந்த மெசேஜ் பார்த்துட்டு இருக்கிறது. அந்த சபை வந்து கல்வி கற்கும் சபையாகவோ பயான் செய்யும் சபையாகவோ இருக்கலாம். இந்த மாதிரி செ- இந்த மாதிரி செயல்கள் செய்கிறதுனால அந்த சபைக்கே மரியாதை இல்லாமல் போயிடுது. நம் வாழ்வு முழுமைக்கும் வழிகாட்டுதலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ள ஒரு பொன்மொழி, ஒரு மனிதர் தனக்கு அவசியம் இல்லாததை விட்டு விடுவது அழகிய முறையில் இஸ்லாத்தை பின்பற்றுவதில் அடக்கமாகும். அல்லாஹ்விற்கு அஞ்சி இந்த செல்போனை அளவுடன் பயன்படுத்தி அல்லாஹ்விற்கு நெருக்கமான அடியாராக மாற அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்துக்கு யா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.